கௌர பிரதி சபாநாயர் அவர்களே இலங்கையினுடைய பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடரிலே என்னுடைய உளியை ஆற்ற கிடைத்த சந்தர்ப்பத்துக்கு முதலின் காந்திகள் மிக முக்கியமாக இந்த பாராளுமன்றத்துக்கு தெளிவாகி வந்திருக்கின்ற புதிய பாராளுமன்ற உறுப்பினர்கள் அநில பாராளுமன்ற உறுப்பினர்கள் സഭാ ഉൾപ്പെട്ട അനുഭവ സഭാ നായക ഉൾപ്പെടെയുള്ള മിക മുഖ്യായിരത്തി രണ്ടാം ഉലകപ്പോൾ നടക്ക മിക പെരിയ യുദ്ധം ഒന്ന് മുടിവടയും തരുവായിൽ മുട്ട മുഴുവ തോക്കടിക്കപ്പെട്ട് ശരണടിയും നിലയിൽ ഇറന്ന പോകും അണുകുണ്ട് വീച്ചു കൊടുത്തപ്പെട്ട ഇരുപരും നഗരങ്ങളെയും ഇരട്ട ലക്ഷം മക്കളെയും അടങ്ങി இன்று வரை கதிர்வீச்சு தாக்கத்திலிருந்து முழுமையாக விடுபடாத போதிலும் மீண்டும் ஒரு பொருளாதார வைரசாக எழுச்சி பெற்று நிற்கிற ஜப்பானிய தேசத்தின் அன்பளிப்பான இக்கட்டிட தொகுதியில் இருந்து எதிர்காலம் பற்றிய உயர்வான நம்பிக்கையுடன் என்னுடைய இந்த பத்தாவது பாராளுமன்றத்திற்கான முதலாவது முறையை நான் ஆற்றிருந்தேன் மிக நீண்ட இடவழிகளுக்கு பிற்பாடு குறிப்பாக கடந்த ஐம்பத்தி ஐந்து வருடங்கள் ஜேபிபி ஜனதா விமுக்தி பெறமுனே அங்கு என்பிபியாக மாற்றம் பெற்றிருந்தாலும் உங்களுடைய அந்த அரசியல் வரலாறு எழுபத்தி ஓராம் ஆண்டில் இருந்து பிற்பாடு எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டிலும் ஏற்பட்ட பல இராணுவ ரீதியான உங்களுடைய முயற்சிகள் தோற்கடிக்கப்பட்ட போதிலும் உறுதியான ஒரு மனநிலையோடும் மக்களிடம் நீங்கள் செய்த அரசியல் வேலை திட்டங்களின் ஊடாகவும் ஐம்பத்தி ஐந்து வருடங்கள் கடந்து எழுபத்தி ஓராம் ஆண்டிலிருந்து இன்று வரை ஐம்பத்தி ஐந்து வருடங்கள் கடந்து நீங்கள் மீண்டும் இலங்கையினுடைய ஆட்சியை ஒற்று முழுதாக ஜனநாயக முறப்படி பெரும்பான்மையோடு கைப்பற்றி இருக்கிறீர்கள் என்பது ஒரு வரலாற்றில் ஒரு அடையாளமாக இருக்கிறது அதுபோலதான் நாங்களும் ஒரு ஆயுத விடுதலை போராட்டத்தினூடாக எங்களுடைய உரிமைகள் தொடர்பாக ஜனநாயக ரீதியான போராட்டங்கள் மடங்கடிக்கப்பட்ட பொழுது ஆயுத முனை கொண்டு மடங்கடிக்கப்பட்ட பொழுது ஆயுத முறை கொண்டு தடுக்கப்பட்ட பொழுது ஆயுத முறை கொண்டு நாங்கள் வன்முறை நிற்பந்த வருடங்களுக்கு மேலாக நாங்களும் ஒரு நீண்ட போராட்ட வரலாற்றை கொண்டு வருகிறோம் எங்களுக்கான உரிமைகள் இன்றும் புறப்படாத நிலையில் நாங்களும் உங்களைப் போல ஒரு வரலாற்றை கொண்டவர்களாக இந்த தேசத்திலே இருக்கணும் ஜனாதிபதியினுடைய கடந்த இருபத்தி ஓராம் தேதி அவர் ஆற்றிய சிம்மாசன உரை இதே உயர்ந்த சபையிலே பல்வேறுபட்ட விடயங்களை நாடு சம்பந்தப்படுத்தி சொல்லியிருந்தாலும் எண்பது வருடங்களாக இந்த மண்ணிலே பிரியோடி போயிருக்கின்ற இன பிரச்சனை தொடர்பில் அவர் ஒரு வார்த்தை கூட பேசாமல் விட்டது ஒரு துர்லபம் என்பதை நான் இந்த இடத்திலே பதிவு செய்வேன் நான் நினைக்கிறேன் சம்பந்தனையா இருபது ஆண்டுகள் இரண்டாயிரத்தி நாலாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டினுடைய நடுப்பகுதி வரையும் இந்த பாராளுமன்றத்தினுடைய குழு தலைவராக தன்னுடைய கடமை ஆற்றியிருந்தார் பிற்பாடு பொறுப்பை எடுத்திருக்கிறேன் இந்த வருடம் இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி இருபத்தி ஓராம் தேதி மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு கட்சி தலைவராகவும் பாராளுமன்ற குழு தலைவராகவும் என்னுடைய இந்த நாட்டினுடைய ஜனாதிபதி ஆற்றிய உரையினுடைய சாராம்சத்திலே தமிழ் மக்களுக்கான ஒரு தீர்வு முயற்சி என்பது மிக முக்கியமான விடயம் என்பது பேசப்படாமல் போனது அல்லது அது சொல்லப்படாமல் போனது என்பது ஒரு துரலபமான விடயமாக துரசவசமான விடயமாக நாங்கள் இந்த இந்த இவ்வளவு காலமும் நடந்த கடன் சுமைக்கான காரணம் என்ன ஏன் இவ்வளவு கடன் சுமை வந்தது இந்த நாடு ஏன் இவ்வளவு தூரம் பின்னோக்கி போனது ஒரு சிங்கப்பூராக ஒரு ஜப்பானாக இந்த நாடு இருந்திருக்கக்கூடிய சூழல் மாறி ஏன் இந்த ஏனியவர்களிடம் கடன் பெற்று வாழ மாறி இருக்கிறது சொந்த சகோதரர்கள் மீது நீங்கள் நடத்திய யுத்தமும் அதற்காக நீங்கள் பட்ட கடன்களும் இன்றைக்கு இந்த நாட்டை மிகப்பெரிய ஒந்துருவத்தை நிலக்கி கொண்டு சென்றிருக்கிறது ஆனால் அதை மறக்கக்கூடிய வகையில் அல்லது அது இல்லை என்று சொல்லுவது போல ஜனாதிபதியினுடைய உரை அமைந்திருப்பது எங்களுக்கு விடுமாற்றத்தை தந்திருக்கிறது என்பதை நான் மீண்டும் பதிவு செய்கிறேன் இவை பாராளுமன்றத்தில் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்ட கோட்டபாய ராஜபக்ஷ அவர்கள் தன்னுடைய சிம்மாசன உரையிலும் அதற்கு பின்னர் அவர் இந்தியா சென்ற பொழுது பத்திரிகை கழித்த பொருத்தியிலும் இந்த நாட்டில் இருக்கின்ற பிரச்சனை தொடர்பில் தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் எந்த ஒரு வார்த்தைகளையும் பேசாமல் தவிர்த்துச் சென்றிருந்தார் அந்த தவிர்ப்பு என்பதும் அவருடைய அந்த தவிர்த்தல் நடவடிக்கை என்பதும் இந்த நாட்டில் அவரை அடையாளம் தெரியாமல் ஆக்கி வைத்தது என்ற வரலாற்றை நீங்கள் ஒரு முறை திரும்பி பாருங்கள் உங்களிடம் பெரும்பான்மை இருக்கிறது நூற்றி ஐம்பத்தி ஒன்பது ஆசனங்களோடு ஒரு சக்தியாக நீங்கள் உருவெடுத்திருக்கிறீர்கள் நாங்கள் அதை பாராட்டுகிறோம் மிக முக்கியமாக விகிதாசார தேர்தல் முறையிலே இந்த நாட்டினுடைய வரலாற்று தொகுதி அடிப்படை அல்ல ஒரு விகிதாசார தேர்தல் முறையில் அதிகமான ஆசனங்களை பெற்றுக்கொண்ட ஒரு கட்சியாக எம்பிபியுடைய இந்த வரலாற்று அடையாளத்தை நாங்கள் மதிக்கிறோம் மக்களுடைய ஜனநாயக அடையாளத்தையும் ஜனநாயக தீர்ப்பையும் நாங்கள் ஏற்றுக் கொள்கிறோம் சிங்கள மக்கள் சிங்கள சகோதரர்கள் சிங்கள பங்கும் இன்றைய மாற்றங்களையும் நாங்கள் உருவாங்கிக் கொள்ள விரும்புகிறோம் நான் நினைக்கிறேன் இந்த உயர்ந்த சபையில் இன்றைய என்பிபி ஊடாக வந்திருக்கிற பல புதிய முகங்கள் பல அமைச்சர்கள் கல்வி கட்டவர்கள் கற்று பேறியவர்கள் மிக அனுபவம் வாய்ந்தவர்கள் சமூகத்திலே மக்களோடு ஊடாட்டம் கொண்டவர்கள் பல்தரப்பட்டவர்களாக நீங்கள் இந்த சபையை நடத்தி இருக்கிறீர்கள் அது மிகவும் ஒரு மகிழ்ச்சிக்குரிய விடயம் உங்களை போலதான் நாங்கள் நாங்கள் கண்ணீரோடு வாழ்ந்த ஒரு இனம் யுத்தத்தால் நடத்தப்பட்ட தமிழர்கள் மீதான யுத்தத்தால் மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்பட்ட ஒரு இனம் இன்னும் விடுவிக்கப்படாத அகதி முகாம்கள் எங்களுடைய வாழ்க்கை முறைகள் என்பதெல்லாம் நாங்கள் தத்தளித்துக் கொண்டிருக்கிற இந்த நிலையிலும் கூட உங்களோடு எங்களுடைய கரங்களை சேர்த்து பயணிக்க விரும்புகிறோம் உங்களுடைய அந்த தமிழ் மக்கள் மாற்றங்களை நோக்கி நகரவும் நாங்கள் தயாராக இருக்கிறோம் அந்த அவை நாங்கள் எதற்கும் எதிராளிகள் அல்ல நாங்கள் பல காலங்களிலே பல பேச்சுக்களை நடத்தி இருக்கிறோம் பலவிதமான உன்னதமான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறோம் குறிப்பாக இலங்கையுடைய வரலாற்றிலே கௌரவ பேர சபாநாயகர்களே பண்டா செல்வா ஒப்பந்தம் என்பது வரலாற்றில் முக்கியத்துவம் வாய்ந்தது பண்டார் நாயக்கா முதல் முதல் இந்த நாட்டிலே ஒரு சமஷ்டி அரசியல் தீர்வு பற்றிய விடயத்தை இந்த நாட்டிலே முதல் சொன்ன ஒரு சிங்கள முதுமகன் அவரோடு தந்தை செல்வா தமிழர்களுடைய அரசியல் அவர்கள் ஒரு ஒப்பந்தம் செய்திருந்தால் அந்த ஒப்பந்தம் பிரிக்கப்பட்டது அவருக்கு பிற்பாடு டட்லியும் செல்வாவும் ஒப்பந்தம் செய்தார்கள் அப்ப அந்த ஒப்பந்தமும் கிடப்பிலே போடப்பட்டது அதே போல சந்திரிகாவோடு ஆயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது கடைசி பிரேமதாசாவோடு விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தைகளை ஆரம்பித்திருந்தார்கள் பேச்சுவார்த்தைகள் குழப்பி அதேபோல சந்திரிகாவோடு தொண்ணூத்தி நாலாம் ஆண்டிலே விடுதலை புலிகள் பேச்சுவார்த்தைகளை நடத்தியிருந்தார்கள் அவை வெற்றி பெறவில்லை பின்னர் இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டில் ரன்னில் பிரபா ஒப்பந்தம் இந்த நாட்டிலே முக்கியத்துவம் பெற்றிருந்தது ஒஸ்ரோவில் ஜப்பானில் பல இடங்களிலே விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையிலே பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றது தெளிவாவிலே தாய்வானிலே இவ்வாறான பல இடங்களில் பேசியும் இந்த நாட்டின் பிரச்சனைக்காக தீர்வுகள் எட்டப்படவில்லை தான் மீறி இருந்தது இலங்கை இந்திய ஒப்பந்தம் இந்த வரலாற்றில் முக்கியத்துவம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு இலங்கையிலே கொண்டு வரப்பட்ட இலங்கை இந்திய ஒப்பந்தம் என்பது அரசியல் பிரச்சனையை தீர்ப்பதற்காக இங்கே இருக்கின்ற தமிழ் மக்களுடைய அரசியல் ரீதியான பிரச்சனைக்கு தீர்வு காண்பதற்காக கொண்டு வரப்பட்ட விடயமும் இன்று வரை சரியான முறையில் நடைமுறைப்படுத்தப்படாமல் கேள்விக்குட்படுத்தப்பட்ட வகையிலேயே காணப்படுகின்றது

எழுபத்தி ரெண்டு குடியரசு ஆப்பாக இருக்கட்டும் ஆப்பாக இருக்கட்டும் இது யாவும் தமிழ் மக்களுடைய விருப்பங்கள் உருவாக்கப்படவில்லை வாக்கெடுப்புக்கு விடுக்கப்படவும் இல்லை ஆனால் இப்பொழுது நீங்கள் ஒரு யாப்பு மாற்றத்தை கொண்டு வர விரும்பினால் ஒரு அரசியல் அமைப்பை மாற்ற விரும்பினால் பாராளுமன்றத்திலே மூன்று இரண்டு பெரும்பான்மை அது இப்பொழுது உங்களுக்கு இருக்கிறது அது கொண்டு வர முடியும் ஆனால் அதை விபரண்டமாக புருஷன வாக்கெடுப்புக்கு விட வேண்டும் என்பது ஒரு நியதியாக இருக்கும் அதை மாற்ற முடியாது அந்த நியதியன் என்பது நாளை தமிழ் மக்களுக்கான பிரச்சனைக்கு என்ன தீர்வை தரப்போகிறது நாங்கள் நீண்ட காலமாக போராடி கிட்டத்தட்ட நாலு லட்சம் தமிழ் மக்கள் இந்த மண்ணில் இறந்திருக்கிறார்கள் அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட போராளிகள் இந்த மண்ணில் இணைக்கப்பட்டிருக்கிறார்கள் கோடிக்கணக்கான சொத்துக்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது இவற்றையெல்லாம் இழந்தும் நம்பிக்கையோடு நிமிர்ந்து நிற்கிற ஒரு இனம் உங்களோடு கைகோட்ட தயார் என்று இன்றும் எங்களுடைய சமாதான கதவுகளை திறந்தபடி உங்களிடம் நாங்கள் பேசுகிறோம் காரணம் இந்த நாட்டிலே நீங்கள் நீங்களாகவும் நாங்கள் நாங்களாகவும் எங்களுடைய உயிருக்களோடு வாழ வேண்டும் அந்த உன்னதமான எண்ணங்களோடும் உயர்ந்த குணங்களோடும் உங்களுடைய கரங்களோடு சேர்ந்து செல்ல உங்களோடு சேர்ந்து செல்ல நாங்கள் தயாராக இருக்கிறோம் ஆனால் தயார் நிலை என்பதே நாங்கள் எவ்வாறு சிங்கள மக்களுடைய தேசிய அடையாளங்கள் உங்களுடைய இன மத கலாச்சார அடையாளங்கள் உங்களுடைய நில அடையாளத்தை உங்களுடைய மொழி அடையாளத்தை உங்களுடைய கலாச்சார அடையாளத்தை மதிக்கிறோம் தேசினுடைய கிறிஸ்துக்கு முற்பட்ட வரலாற்று சிந்தனைகளை விட்டு இப்பொழுது இருக்கிற இருபத்தோராம் ஆண்டின் இருபத்தோராம் நூற்றாண்டின் காலத்துக்கு நீங்கள் வருவதென்றால் இப்பொழுது இருக்கிற காலச்சூழல் எவ்வாறான விடயங்களை கையாள வேண்டும் எவ்வாறு இந்த அரசியல் மாற்றங்களை நோக்கி நகர வேண்டும் என்பதில் உங்களுடைய கரிசனைகளை நாங்கள் எதிர்பார்க்கிறோம் எதிர்பார்க்கிறோம் சேர்ந்து செல்வதற்கும் இந்த நாங்களும் எங்களுக்குரிய பண்பாடு எங்களுக்குரிய அடையாளம் பூர்வீக எங்களுடைய இந்த மண்ணினுடைய சொந்தத்தோடு நாங்கள் இந்த தேசத்தில் உங்களுடைய இனப்பூர்வமாக நாங்கள் உங்களோட சேர்ந்து வாழ நாங்களும் நீங்களும் தேசத்தில் ஒன்றாக இருந்தால் இரண்டு வட்ட தேசத்துக்கு இரண்டு வட்ட இனக்குழு என்பதை அடையாளத்தோடு வாழ்வதற்கு நாங்கள் சமாதானம் சமத்துவம் சம உரிமை உண்மையான நாங்கள் யாரும் அதை நிராகரிக்கவில்லை அடையாளம் ஒரு இனத்தினுடைய உரிமை அந்த இனத்தினுடைய இருப்பு என்பது அது வித்தியாசமான அதனை நாங்கள் சம உரிமையாக செல்ல முடியாது சம உரிமை இருக்கிறது ஆனால் இனத்தின் அடையாளத்தை விட்டு சம உரிமை இல்லை ஒரே நாடு ஒரே மொழி ஒரே தேசம் என்பது

நாங்கள் இந்த தனித்துவங்களை இனத்தனித்துவங்களை சமரசம் பேசுகின்றோம் இருக்க முடியும் தனித்துவங்களை தமிழ் தேசிய இனத்தின் தனித்துவத்தையும் நீங்கள் மதித்து நடப்பதான் உங்களுக்கும் எங்களுக்குமான எதிர்காலம் பற்றிய நம்பிக்கைகள் இங்கு கைகூடி இருக்கும் என்பதையும் நான் இந்த இடத்திலே பதிவு செய்ய விரும்புகிறேன் மிக முக்கியமாக நாங்கள் ஒரு வரலாற்று ரீதியான பல நெருக்கடிகளை சந்தித்தவர்கள் குறிப்பாக கிறிஸ்துவுக்கு முற்பட்ட கால வரலாற்று சிந்தனையை கைவிட்டு இருபத்தொராம் நூற்றாண்டுக்குரிய நவீன சிந்தனையின்படி படி இன அணுக வேண்டும் சிங்கள மக்களும் தமிழ் பேசும் மக்களும் இலங்கை தீவின் இணை உரிமையாளர்களும் இணை பங்காளர்களும் அந்த மனப்பாங்குடன் ஒரு புதிய அரசியலை அணுக அரசாங்கம் தயாராக வேண்டும் என்பதை நான் இந்த இடத்தில் மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன் உங்களுடைய சிந்தனை என்பதும் உங்களுடைய அரசாங்களாக இருக்க வேண்டும் என்றால் எங்களுடைய உரிமைகள் மதிக்கப்பட வேண்டும் எங்களுக்கான தேசம் எங்களுக்கான வாழ்வு எங்களுக்கான இருப்பு உங்களால் ஏற்றுக்கொள்ளப்படுகிற பொழுது தமிழர்கள் தேசிய இனமாக அங்கீகரிக்கப்படுகிற பொழுது நாங்களும் நீங்களும் இந்த தேசத்தை கட்டி வளர்க்கின்ற பெரு மனிதர்களாக மாறுவோம் நான் நினைக்கிறேன் இப்பொழுது அண்மை காலங்களிலே கௌரவ பிரதி சபாநாயகர்களே சிங்கள சகோதரர்களிடம் சிங்கள இளைஞர்களிடம் சிங்கள சகோதரிகளிடம் பல மாற்றங்கள் வந்திருக்கிறது நான் பல முகநூல்களை பார்க்கிறேன் அவர்களுடைய எழுத்துக்களை பார்க்கிறேன் இப்பொழுது கூட நான் காலை இல்லை பாராளுமன்ற அமர்விலே அமர்வுகள் உயிர்களை பார்த்து இனவாதம் வேண்டாம் இனவாதம் பேசினால் நடவடிக்கை எடுப்போம் டாக்டர் நலிந்த ஜெயரிஷ் அவர்கள் சொன்னதை பார்த்தேன் கௌரவ உறுப்பினர்கள் சொன்னதை பார்த்தேன் வரவேற்கிறேன் இதை நான் நினைக்கிறேன் நீங்கள் கிட்டத்தட்ட எண்பது ஆண்டுகளுக்கு முதல் செய்திருந்தால் இந்த நாட்டிலே இனவாதம் இல்லாமல் போயிருந்தால் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டிலே அல்ல செந்தலாயில் தமிழர்கள் வெட்டி படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் கொழும்பிலும் மலையகத்திலும் தமிழர்கள் படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தான் இரண்டாயிரத்தி ஒன்பதிலே வரைக்கும் தமிழர்கள் படுகொலை செய்யப்படாமல் இருந்திருந்தான் நான் நினைக்கிறேன் இந்த நாட்டில் இனவாதம் இருந்திருக்கார் அந்த சம உரிமை கட்டி வளர்க்கப்பட்டிருந்தால் இனவாதம் இருந்திருக்காது அந்த சொல்லை அந்த அந்த இந்த நிலைமை இருக்கக்கூடாது என்பதை நாங்களும் வரவேற்கிறோம் அதற்காக நாங்கள் உங்களோட இருப்பதற்கு தயாராக இருக்கிறோம் உங்களோட சேர்ந்து பயணிக்க தயாராக இருக்கிறோம் ஆனால் அந்த சொல் என்பதை ஒருவரை ஒருவர் அடக்குவதாக இருக்கக்கூடாது உரிமை பறிக்கப்பட்டவர்களும் உரிமை பறிப்பவர்களும் ஒரே சகோதரர்களாக எப்படி வாழ முடியும் கௌரவ சபாநாயகர் உரிமை பறிக்கப்பட்டவர்களும் உரிமை பறிப்பவர்களும் ஒரே சகோதர்களாக எப்படி வாழணும் யோசிக்கப்பட வேண்டிய விஷயம் சாதாரணமா பாருங்கள் இந்த நாட்டில் யுத்தம் நடந்தது தமிழர்கள் கொல்லப்பட்டார்கள் கொல்லப்பட்ட தமிழர்களுக்கு நாங்கள் தான் நீதிபதிகள் என்று கொன்றவரே இருந்தால் கொலை செய்தவரே நீதிபதியாக இருந்தால் அது நீதியாக அமையுமா அதனால்தான் நாங்கள் நினைக்கிறோம் நீங்களும் நாங்களும் பல விட்டுக் கொடுப்புகள் கொடுக்க நாங்கள் தயாராக இருக்கிறோம் நீங்கள் இந்த அரசியல் தீர்வு விடயத்திலே செல்ல வேண்டிய தூரம் மிக மிக நினைக்கவில்லை ஒரு குறுகிய காலத்துக்குள் ஒரு குறுகிய இடைவெளிக்குள் இந்த அரசியல் எல்லைக்கான தூரத்தை உங்களால் அடைய முடியுமன் நீங்கள் பொருளாதார ரீதியாக நாடு எதிர்கொள்கின்ற சவால்களை சந்திப்பதற்கு உங்களுக்கு நாட்கள் மிக மிக காணாமல் இருக்கும் ஆனால் இந்த இந்த விடய தீர்வுகாண வேண்டும் என்றால் மிக முக்கியமாக தமிழ் மக்களுடைய நீங்கள் அடைய முனைகிற பொழுதுதான் அதுக்கு ஒரு சரியான தீர்வை கெட்ட முனைகிற பொழுதுதான் உங்களால் அதற்கான எண்ணங்களை சரியான முறையில் பிரதிபலிக்க முடியும் மிக முக்கியமாக இங்கு அடக்குபவர்களோ அடக்கப்படுபவர்களோ இல்லை என்கிற ஒரு செய்தி வரப்பட வேண்டும் மிக முக்கியமாக பிரதி சபாநாயகர்களே இந்த நாட்டிலே அவர்கள் நீங்கள் காலத்தில் சொன்னது போல

உங்களிடம் இருக்கிற அல்லது இருக்கிற மாவோ சேதல் என்பது ஒரு சுயதரனை உரிமை உள்ள இனத்தினுடைய ஒடுக்குமுறைக்கு எதிராக அந்த இனத்தினுடைய பாதிப்புக்கு எதிராக கிளர்ந்த ஆவார் அல்லது அந்த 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 சிறுதுவையாக எப்படி ஒருமைப் குரலை உலகத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு பேசினாரோ

மகிந்த ராஜபக்ச அவர்கள் இலங்கையின் ஜனாதிபதியாக இருந்த பொழுது அவரோட பத்தொன்பது தலைவர்கள் சம்பந்தனையா தலைமையில் எங்களுடைய கட்சி பேசி இருந்தது எதுவுமே நடக்கவில்லை கௌரவ பிரதி சபாநாயகர்கள் அதே போல இரண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து பத்தொன்பது வரை நாங்கள் மைத்திரிபால ராஜ அரசாங்க காலத்திலே ஒரு இடைக்கால வரைவு தயாரிக்கப்பட்டது பேச்சுவார்த்தைகள் எழுபத்தி ரெண்டு தடவை பாராளுமன்றம் அரசியல் நிர்ணய சபையாக மாறியது ஆனால் இதுவும் நடக்கவில்லை ஆகவே நாங்கள் ஏமாற்றப்பட்டிருக்கிறோம் தயவு செய்து சிந்தியுங்கள் தொடர்ந்தும் ஏமாற்றங்களோடு இனம் இருக்கார் நீங்கள் ஐம்பத்தி வருடங்கள் கடந்து இலங்கையினுடைய ஆட்சியை பிடித்திருக்கிறீர்கள் என்றால் உங்களுடைய தியாகம் கிட்டத்தட்ட அறுபதிலிருந்து எண்பதாயிரம் வரையான சிங்கள இளைஞர்களுடைய தியாகம் கருணாமத்து அழகி மனப்பேரி உட்பட பல அந்த தியாகத்தை நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன் அதே போல தமிழ் மக்களுடைய அறுபதாயிரத்துக்கும் மேற்பட்ட மாவீரருடைய தியாகம் நாலு லட்சம் மக்களுடைய தியாகம் எங்களுடைய இழப்பு என்பது இன்றைக்கு உங்களை எவ்வளவு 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 சிறப்பாக சிம்மாசனத்தில் ஏற்றி அதேபோல அதே போல அந்த தியானமும் அந்த அர்ப்பணிப்பும் எங்களுக்கான வரலாற்றை திறக்கும் இயக்க இந்த இடைவெளியை விடாது என்ற நம்பிக்கையோடு உங்களோடு சேர்ந்து இந்த நாட்டில் எங்களுக்கான சமஷ்டி அடிப்படையிலான தமிழ் மக்கள் தங்களை தாங்களே ஆளுகின்ற சுயாட்சிக்கான அரசியல் பற்றி பேசுவதற்கு நாங்கள் எப்பொழுதும் எங்களுடைய சமாதான கதவுகளை திறந்து வைத்திருக்கிறோம் அது தொடர்பாக நாங்கள் பேசுவதற்கு தயாராக இருக்கிறோம் என்பதை குறிப்பிட்டு கதை செய்கிறேன் நன்றிகள்